ஹாய் ஃப்ரெண்ட், வணக்கம். இன்னைக்கு ஒரு ஃபுட் சேலஞ்ச். யாருக்குன்னா என் மனைவிக்கும் என் பொண்ணுக்கும். இந்த ஃபுட் சேலஞ்சில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு. இது என்னன்னாக்கா வெஜ் ஒன்று, நான்வெஜ் ஒன்று. ஆனால் கான்செப்ட் என்னமோ கோலா உருண்டை. யார் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நீ என்ன செய்யற?
மட்டன் கோலா உருண்டை.
நான் மட்டன் குழம்பு வந்து செய்வேன்.
நான் செய்யறது வேற உனக்கு எப்படி?
அம்மா நானும் நல்லா செய்வேன்.
சரி, உங்க பிரச்சனை தேவையில்லை. உங்களை கண்ணை கட்டி விடுறேன். யார் யாருக்கு எந்தெந்த ரெசிபி வருதோ எடுத்துக்கலாம் வாங்க. ஓகேவா?
சரி, ஓகே, டீல். லைட்டாக கட்டுனா
ஓகே. இது எத்தனை
தெரியலையா?
தெரியலையா? ஓகே, இங்க வா, நீ வா. தெரியுதா?
தெரியல.
சரி, ரெண்டு பேரும் வாங்க, கை பிடிச்சி. ஓகே, ரெண்டு பேரும் நின்று உங்களுக்கு எது பிடிக்குதோ எடுக்க பார்க்கலாம்.
ஓகே, எங்க இருக்குதுன்னு தெரியலையா?
இருக்குது. ஓகே, அதான். ஓகே, அது அதுக்கு உனக்கு இது. ஓகே, திறந்து பாருங்க.
ஓகே, என்ன வந்து தெரியல. ஏய், நான் நினைச்ச மாதிரி
ஓகே, நீ
மீல் மேக்கர் வந்திருக்குது எனக்கு.
ஓகே திவ்யா, உனக்கு கேட்டது வந்துடுச்சு, உனக்கு கேட்காதது வந்துருக்குது. ஆனா ரெண்டு பேருக்கும் தேவையான பொருட்கள்லாம் வச்சிருக்குது. வெஜ்ஜை நான்வெஜ்ஜையும் கலக்கக்கூடாது. நல்லா அழகா செய்யுங்க. இதனுடைய ரிசல்ட்டை நான் கடைசியா சொல்றேன். ஜெயிக்கிறவங்களுக்கு இந்த பரிசு நான் தருவேன். ஓகேவா? சந்தோஷமா?
என்ன பரிசு?
வந்து பாருங்க, தரேன்.
மட்டன் 1/4 கிலோ இருக்கு. இதை குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 5 விசில். அதுக்கு தேவையான உப்பு. இது வந்து 5 விசில் வந்ததும் நிறுத்திடணும்.
ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
மீல் மேக்கர் வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். ஃபர்ஸ்ட்டு நான் மட்டன் தான் வரும்னு நினச்சேன். சரி, நம்ம மட்டனில் செய்யணும்னாக்கா கொஞ்சம் ரிசல்ட் நம்மளுக்கு ஃபேவராக வரும்னு பார்த்தேன். கஷ்டத்தில் மீல் மேக்கர் வந்துடுச்சு. சரி, அதுக்கு ஈக்குவலாக நம்ம மீல் மேக்கரை செய்து காமிக்கணும் அப்படின்னு நான் யோசனை பண்ணி வச்சுக்கிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுன்னு தண்ணி போட்டு மீல் மேக்கரை போட்டு வேக வச்சுக்கோ.
ஓகே, இது வேகட்டும். அதுக்குள்ள இன்க்ரீடியன்ஸை ரெடி பண்ணிடலாம்.
சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மசாலா ஸ்பைசஸ் அரைக்கிறதுக்கு பூண்டு 2 பல்லு, இஞ்சி, பச்சை மிளகாய் 1, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதை இப்போ நைஸாக அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கணும்.
வேக வச்சு எடுத்துட்டா ஃபஸ்ட் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துடணும். இப்போ இதை மிக்சியில் அரைச்சிக்கணும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு, பொட்டுக்கடலை, சின்ன வெங்காயம் ஒரு 6-7 பீஸு, 3 பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு. இதான் இதுக்கு தேவையான மசாலா. ஃபஸ்ட் இதை அரைச்சின்னு வந்துடலாம்.
ஃபுல்லாக நைஸாக அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து மட்டனில் மேரினேட் பண்ணி
செய்ய வேண்டியதான்.
இது இப்போ 5 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி வெந்துருச்சான்னு பார்ப்போம். மட்டன் நல்லா இப்போ சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும்.
இந்த மசாலா ஐட்டம்லாம் அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போது இந்த மீல் மேக்கரை நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு இதில் போட்டு இது கூடவே உப்பு போட்டு அரைச்சிக்கணும். நல்லா ஃபைனாக அரைச்சின்னு வந்துட்டு உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். இப்போ இதை ஃபைனாக அரைச்சின்னு வந்தாச்சு. இதுக்கப்புறம் அப்படியே பால் பண்ணி பொரிக்க வேண்டியதுதான்.
இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க.
என்ன கடாய் வைக்கிற, பொரிக்க போறியா?
அம்மா இன்னும் ஒண்ணுமே பண்ணவே இல்லை, ஸ்டார்ட்டே பண்ண முடிச்சிட்டியா அதுக்குள்ள?
எந்த ஈஸி தான், அது முடிச்சிடலாம். நீ கடாய் இதுக்குள்ள வைக்கிற, பொரிக்க போறியா பாக்குறேன்.
பொரிக்கலமா, இப்பதான் இனிமேல் மேரினேட் பண்ணி மசாலா எல்லாம் போடணும். நான் அதுக்குள்ள செஞ்சுட்டியா? அதுதான் வெள்ளையா கிடக்கு.
இப்போ மசாலா கொஞ்சம் போட்டு பால் பண்ணி பொரிக்க வைக்கிறேன். இந்த வேலை முடிஞ்சிச்சுப்பா, ஈஸிப்பா.
உனக்கு ஈஸியான டிஷ்ஷா வந்துருச்சு போல.
நீ தானே அது கேட்ட, நான் வந்தா இந்நேரம் முடிச்சிட்டு இருப்பான். அதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ லைட்டா மஞ்சத்தூள், கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், பச்சை மிளகாய் போட்டுருது அதனால கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா லைட்டாக. எல்லாத்தையும் ஒன்றா கலந்தாச்சு. இப்போ பால் போட்டுற வேண்டியதுதான்.
பால் போட்டுற வேண்டியதானா?
ஏன்னா
ஆமா, இதுக்குள்ள ஏன் பால் போடுற? 7 மணிக்கு தான் அது போது போடு.
ஏய், இது உருண்டை பண்ணி கோலா உருண்டைப்பா. என்ன என்ன தெளிவா சொல்லு, தெளிவில்லாத சொல்லுன்னு சொல்றியோ தெரியல.
அப்படி தெளிவா சொல்லு.
கோலா உருண்டை போட்டுற வேண்டியதுதான். இது ஓகேவா?
ஓகே. கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நல்லா காஞ்சதும் சோம்பு போட்டுக்கணும். சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் இந்த அரைச்சி வச்ச மட்டனை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நம்ம அரைக்கும் போதே உப்பு போட்டோம், அதனால இப்போ உப்பு போட வேண்டாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கணும். மட்டன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் நல்லா வாசனையாக வருது.
மட்டன் வதங்கினா வாசனை தான் வரும்.
இல்லைம்மா, இந்த மசாலாவே செம வாசனையாக இருக்கு.
நான் செய்ய வேண்டிய டிஷ்ஷை நீ செய்துட்டு இப்போ எப்படியும் உனக்கு தான் ப்ரொமோட் பண்ண போறாங்க.
இல்லை, நீ நல்லா செய்யுமா, உனக்கும் வரும்.
அப்படி இல்லைம்மா, என்னதான் நம்ம வெஜிடேரியன்ல செய்தா கூட நான்வெஜ்ஜுக்கு இருக்கிற ஸ்பெஷல் வெஜிடேரியன் இதே இந்த வெஜிடேரியன் டிஷ் எடுத்துன்னு போயிட்டு வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க கிட்ட கொடுத்தோம்னாக்கா இதுக்கு தான் ஃபர்ஸ்ட் மார்க் கொடுப்பாங்களே, அது தெரியுமா? நான் அதுக்கு தான் சரி அதை சூஸ் பண்ணேன்.
சரி, அப்பனா ஜட்ஜ் வந்து ரெண்டுமே ஜட்ஜ்மெண்ட் வந்து ரெண்டுமே இது பண்ற மாதிரி வச்சுக்கலாம்.
ஜட்ஜ்மெண்ட்டை அதுல நம்ம இஷ்டமா என்ன, அது அவங்க முடிவு பண்றதுதான். பார்ப்போம் லாஸ்ட் என்ன முடிவு நடக்குதுன்றது. இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ பன்னீர்ல வெஜ் மயோனைஸ் செய்ய போறேன். இப்போ ஹெல்த்தி மயோனைஸ் செய்யறதுக்கு பன்னீர் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு, கேஷ்யூ ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அது ஒரு 5 பீஸு பெப்பர், சர்க்கரை, சால்ட், கொஞ்சம் லெமன், ஒரு ஆஃப் லெமனு, ஒரு 2 ஸ்பூன் அளவு மில்க். அது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். அதான் ஹெல்த்தி மயோனைஸ் ரெடி.
நீ என்னம்மா பண்ற?
நான் மயோனைஸ் பண்ணுறேன் பன்னீர் போட்டு.
மைனஸா? அப்ப நானும் மைனஸ் பண்ணுமா?
ஆமாம், அதுக்கு தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு மயோனைஸ் வேணும்ல.
சரி, நீ வெஜ்ஜில் மைனஸ் செய்றியா? நான் நான்வெஜ்ல மைனஸ் செய்யறேன்.
இனிமே செய்ய போறியா, வாங்க போறியா?
செஞ்சுதான் போறேன்.
இல்லை வாங்கி வச்சிட்டியா?
இல்ல இல்ல, செய்ய போறேன்.
அப்படியா?
ஆமா,
இவ்வளோ குயிக்காக செய்துடுவியா?
குயிக்கா செஞ்சிருவேன்.
சரி பார்க்கலாம். நான் இப்போ இதை அரைச்சின்னு வந்தேன்னா ரெடி ஆகிடும் எனக்கு. இப்போ ஹெல்த்தி வெஜ் மயோனைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கோலா உருண்டை கூட, மீல் மேக்கர் கோலா உருண்டை கூட இதை சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான்.
ஓகே, கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கணும், கொஞ்சம் கரம் மசாலா, சீரகத்தூள், தனியாத்தூள், இதெல்லாம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மட்டன் வேக வச்ச தண்ணியை அப்படியே இதில் ஊற்றி குக் பண்ணிக்கணும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெப்பர் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். மட்டன் நல்லா குக் ஆகிடுச்சு. மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஃப்ளேவராக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து மயோனைஸ் செய்ய போகிறோம். எக்கு, சால்ட்டு, பெப்பர், சுகர், அதுக்கப்புறம் பூண்டு, இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஹாஃப் லெமன், எண்ணெய் ஒரு ஸ்பூன், தண்ணி ஒரு ஸ்பூன், அப்புறம் தேவைன்னா கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான்வெஜ் மயோனைஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் நல்லா எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு. இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கன்சிஸ்டன்சிலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ கோலா உருண்டை போட்டு இந்த மயோனைஸ் வச்சு சர்வ் பண்ண வேண்டியதான். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, பொட்டுக்கடலையை நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி வச்சு அந்த வந்த மாவு, அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சின்ன சின்ன ரவுண்ட் பாலாக போட்டு வச்சுக்க வேண்டியதான். இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான்.
கேஸ் ஆன் பண்ணி நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
என்னம்மா எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? ரொம்ப டைம் ஆன மாதிரி இருக்குது. முக்கால் மணி நேரத்துக்கு மேல செஞ்சிருக்கீங்க. எல்லாத்தையும் ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு எடுத்துட்டீங்களா?
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, பொரிக்க வேண்டியதுதான்.
ஓ ம்
மயனிஸ்லாம் செய்யறது கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
சரி சரி, ஓகே ஓகே. இப்போ எல்லாம் வானல் வச்சாச்சு, எண்ணெய் ஊத்துறீங்க.
ஆமாம்,
ஓகே, ஆல் the best.
இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும்.
நாமளும் எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஊற்றி பொரிக்க வேண்டியது தான். இனிமேல் தான் இருக்குது ஃபினிஷிங் டச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. ஒரு ஒரு பாலாக போட்டு சிம்மில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். போடல கொஞ்சம் டைட் பண்ணி அது போடணும். ஸ்லோவில் வச்சு தான் குக் பண்ணணும். திவ்யா, உங்களுக்கு ஒழுங்கா வருதா?
தெரியலம்மா, ஃபைனலாக பார்த்தா தான் தெரியும்.
அது டேஸ்ட்டு ஷேப் ஒழுங்கா வருதா?
ஷேப் ஒழுங்காக தான் வர மாதிரி இருக்கு.
அதான் கேட்குறேன்.
உந்து காட்டு.
நல்லா தான் வருது.
உந்து நல்லா தான் வந்திருக்கு போல, எந்த இன்னும் தெரியல.
நான் அதான் யாருன்னா நான் நான்வெஜ்ஜுக்கு மயங்கி அதுக்கு யாருன்னா ப்ரொமோட் பண்ணுற போகிறாங்கன்னு நானே எவ்வளோ யோசிச்சு யோசிச்சு பயந்து பயந்து செய்துன்னு இருக்கேன். அம்மா பொண்ணுன்னாலும் இதில் கொஞ்சம் இதுவாக தானே இருக்கணும் நம்ம.
சரி விடுமா, நீ ஜெயிச்சாலும் எனக்கு சந்தோஷம்தான்.
இருந்தாலும் நம்ம எத்தனை வருஷமா செய்துன்னு இருக்கிறோம் இல்லையா? அதில் நம்ம ஃபெயில் ஆகிட்டோம்னா எப்படி இருக்கும்? சரி ஓகே, நம்ம பொண்ணு தானேன்னு அப்புறம் அதுக்கப்புறம் மனசை தேத்திக்கலாம்னு வச்சுக்கோ.
இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்குமா?
இப்போ வந்து டேஸ்ட் வச்சுதான். ஆனால் இப்போ நம்ம பசங்க எல்லாருக்கும் இது யார் யார் செய்கிறாங்கன்றது தெரியாது.
ஆமா, அதனால வந்து தெரியாமலே அவங்க டேஸ்ட் பார்த்து கண்டுபிடிக்கிட்டோம்.
அதனால இது எது வெஜ்ஜு எது வெஜ்ஜு எது நான்வெஜ்ஜுன்ட்டு கண்டுபிடிக்கிட்டோம் அவங்களே. ஏன்னா கூடவே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஏன்னா அது அந்த நான்வெஜ் பக்கம் தான் அவங்க சாய்வாங்க.
இல்லை, யார் எது செஞ்சாங்கன்னு தெரியாதுல்ல.
நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாம் தெரியும்ல. இப்ப அப்பா அவங்கெல்லாம் தெரியும்ல.
இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆனதும் எடுக்கலாம்.
இது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும், ஏன்னா மட்டன்றதுனால. ஆனால் ஸ்லோவில் வச்சு நல்லா பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும்.
ரெடி ஆயிடுச்சு. கோல்டன் ப்ரௌன் இந்த கலர்ல அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஓகே, நெக்ஸ்ட் இருக்கிறத போட்டுக்கலாம்.
மட்டன் கோலாவும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வந்திருக்கு. அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான்.
இப்போ ஃபைனலாக வந்தாச்சு. ரெண்டு பேருமே ரெண்டு டிஷ்ஷை செஞ்சுருக்காங்க. நல்லாவே தான் இருக்குது. எல்லாரும் எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு ஓட்டு போட்டு எவ்வளோ அதிகமாக வருதோ அவங்களுக்கு இந்த பரிசு நான் கொடுத்துட்றேன். இப்போ எல்லாருக்கும் இது மாதிரி ஒரு ஓட்டு சீட்டு கொடுத்துருக்குறோம். Veg non veg 10 out of எவ்வளோ மார்க் கொடுக்குறாங்களோ எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி கடைசியாக நான் அந்த கிஃப்ட்டை கொடுத்துட்றேன். யா, டிஷ்ஷு செஞ்சாச்சு, நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. இப்போ ஓட்டிங் நடக்குது. ஃபர்ஸ்ட் ஓட்டு நான் போடுறேன். விளையாட்ட ஆரம்பிச்சது. இன்னைக்கு ஃபைனல் வந்துடுச்சு. இந்த ஓட்டு போடுறாங்க. இதை நான் கூட்டு ஒரு ஜட்ஜாட்ட கொடுக்குறேன். அவர் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி யார் ஜெயிச்சான்னு சொல்லுவார். அவங்களுக்கு நான் பரிசை கொடுத்துட்றேன். ஓகே,
நம்ம இப்போ ரிசல்ட்டை பார்த்துடலாம். ஸோ நான் ஒரு ஒரு சீட்டாக எடுத்து அதனுடைய உங்களுக்கும் காட்டுறேன், ஸ்கோர் போர்ட்லேயும் எழுதுறேன். ஸோ ஃபஸ்ட்டு சீட் பார்த்தீங்கன்னா vegetarian is 5, non vegetarian 7.
ஃபைனல் சீட் பார்த்தீங்கன்னா vegetarian 9, non veg 9. Okay, இப்போ நம்ம டோட்டல் பார்த்தலாமா? வெஜ்னுடைய டோட்டல் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 76. இப்போ நான்வெஜ் டோட்டல் பார்த்தலாம். இப்போ நான்வெஜ் பார்த்தீங்கன்னா டோட்டல் வந்து 80, 80. ஸோ அப்போ வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் பண்ண டாட்டர்.
தாய் புலி 8 அடி பாயுதுன்னா குட்டி புலி 14 அடி பாயுது. என் பொண்ணு நீ ஜெயிச்சிச்சு, அதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான். அதுக்கு இந்த ப்ரைஸ் நான் கொடுக்குறோம்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
Wow, 1000 rupees. Thank you.
Under the boughs where the shadows play, the wind hums songs at the break of day. Whispering pines, secrets untold, carrying tales only the forest holds. Moonlight spills through the velvet dark, etching patterns, leaving its mark.